இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, பழைய கதை ஒன்று சொல்லப்படுகின்றது. ஒரு முறை ஓர் ஊரின் தெருவு ஒன்றில் சன்னியாசி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அனைவரது பார்வையிலும் அவர் நல்லவராக, புனிதராக வாழ்ந்தவராக கருதப்பட்டார். அதே தெருவில் அவரது வீட்டிற்கு எதிர் வீட்டில் ஒரு தாசி வாழ்ந்து வந்தாள். இந்த தாசியின் வீட்டிற்கு பலர் வருவதும் போவதுமாய் இருந்தார்கள். அவ்வீட்டின் உள்ளே மனிதர்கள் போவதை பார்த்த அந்த சன்னியாசி ஒவ்வொரு முறையும் ஒரு மனிதன் உள்ளே நுழையும் போது ஒரு சிறிய கல்லை எடுத்து வைத்தார். நாளடைவில் அது பெரிய குவியலாக மாறிவிட்டது. ஒரு நாள் இவர் அவளை அழைத்து, உன்னுடைய பாவங்களின் எண்ணிக்கையை பார், எத்தனை பேருடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றாய், உனக்கு சத்தியமாக நரகம்தான் கிடைக்கும் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். தாசியும் அழுது கொண்டே திரும்பிவிட்டார். இருவரும் இறந்தனர். ஒருவர் மோட்சம் போனார், மற்றொருவர் நரகம் போனார். மோட்சம் போனது தாசி, நரகம் போனது சன்னியாசி. சன்னியாசி கதறினார், இறைவா, உன்னுடைய தீர்ப்பில் ஏதோ தவறு நிகழ்ந்து விட்டது. மோட்சத்திற்கு போக வேண்டிய நான் நரகத்தில் இருக்கிறேன், நரகத்தில் இருக்க வேண்டியவள் மோட்சத்தில் இருக்கின்றார். இறைவன் பதில் சொன்னார், எல்லாம் சரியாத்தான் நடந்துள்ளது. அத்தாசி பாவத்தொழில் செய்து வந்தாலும் அவளுடைய மனமானது தூய்மையாக இருந்து வந்துள்ளது. வயிற்று பிழைப்புக்காக இப்படிப்பட்ட பாவ தொழிலை செய்ய வேண்டியிருக்கின்றதே என்று மனநொந்து அழுது வந்தாள். ஆனால் உம்முடைய எண்ணமெல்லாம் அத்தாசியின் வீட்டில்தானே இருந்தது. வெளிப்புற உலகிற்கு நீர் சன்னியாசியாக இருந்தாலும் தாசியின் வீட்டில் பிறர் எப்படியெல்லாம் இன்பம் அனுபவிக்கிறார்கள் என்பதையல்லவா எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருந்தீர். உம்முடைய எண்ணங்களெல்லாம் கீழ்த்தரமாகத்தானே இருந்திருக்கின்றன. எனவே எண்ணங்களை பொறுத்தளவில் அவள் நல்லவள், நீ கெட்டவள். எனவேதான் இந்த தீர்ப்பு. நற்செய்தியில் வரும் அந்த விபச்சாரி அனைவரின் பார்வையிலும் தவறானவர். ஆனால் இயேசுவின் பார்வையில் உயர்வானவர். காரணம், அவரது மனமாற்றம் அடைந்த உள்ளம். சீமோன் என்ற பரிசேயர் அனைவரின் பார்வையிலும் உயர்வானவர். ஆனால் இயேசுவின் பார்வையில் உள்ளே அழுக்கும் பொறாமையும் நிறைந்தவர். பிறரின் குற்றங்களில் என் குற்றத்தை மறைக்க முயற்சிக்கும் போலி வேடதாரியா நான்? பிறரின் குற்றத்தை காண நான் காட்டும் வேகத்தை பிறரில் நல்லவற்றில் காண்பதில் காட்டுகின்றன. குற்றத்தை காண்பதிலேயே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கண்டு கொண்டிருந்தாய் என்றால் நிறைவானதை பார்க்கும்போது உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாவியான பெண்ணை சீமோன் பார்க்கின்றார், இயேசுவும் பார்க்கின்றார். ஆனால் இருவரின் பார்வையும் ஒரே மாதிரி கிடையாது. சீமோன் அப்பெண்ணின் வெளி செயல்பாட்டை, வெளிப்புற வாழ்க்கையை மட்டும் பார்த்தார், அதை மட்டும் அறிந்தவர். ஆனால் இயேசுவோ அதையும் தாண்டி அவளில் உள்மனதை அறிந்தவர். வெளிப்புறத்தை மட்டும் அறிந்த சீமோன் அவளை குறை சொல்லி தீர்ப்பிடுகிறார். ஆனால் உள்ளத்தை அறிந்த இயேசு அவளை தீர்ப்பிடவில்லை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படித்தானே. வெளிப்புறத்தை பார்த்து ஒரு மனிதன் இப்படி அப்படி என்று இல்லாதது பொல்லாததை காது மூக்கு கம்மல் வைத்து தவறுதலாக தீர்ப்பிடக்கூடிய, பேசக்கூடிய, அவப்பேர் உண்டாக்கக்கூடிய நபர்கள் தானே. நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் உள்ளார்ந்த மனதை பார்க்கின்றார். நாமும் அந்த உள்ளார்ந்த மனதை பார்த்து நேசிக்கக்கூடிய மக்களாய் வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எப்போது நாங்கள் வெளிப்புற தோற்றத்தை வைத்து நாங்கள் தீர்ப்பிடுகிறோம், ஆனால் உள்ளார்ந்த மனதை நாங்கள் பார்ப்பதில்லை, பார்க்க மறுக்கின்றோம். அப்பா தகப்பனே, அந்த மனதை பார்த்து, உள்ளத்தை பார்த்து, அந்த உள்ளம் நிறைவான நல்ல உள்ளமாய் மேன்மையும் உண்மையையும் நீதியையும் தாங்கக்கூடிய இதயம் கொண்டவர்களாய் என்று வாழ கிருபை தரும்படி, நாங்கள் ஒருபோதும் மற்றவர்களை தீர்ப்பிடாத நல்ல மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.